கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோ மூலம் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்க எல்லாரும் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். இந்த புதிய மாசத்துல கர்த்தர் நம்மளுடைய எல்லா காரியத்தையும் அவர் நன்மையாகவும் ஆசீர்வாதமாகவும் மாற்ற போறார் என்ற விசுவாசத்தோடு நம்ம இந்த புதிய மாசத்தை நம்ம தொடங்க போகிறோம். கடந்து வந்த பாதையை நம்ம திரும்பி பார்க்கும்போது எத்தனையோ ஆபத்துக்கள், எத்தனையோ போராட்டத்தின் மத்தியில கர்த்தர் நம்மளை ஒரு தகப்பன் பிள்ளையை சுமப்பது போல அவர் நம்மளை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். அவர் மாத்திரம் நம் பக்கத்துல இல்லாவிட்டால் நம்ம மனிதர்களாலையும் சத்ருனாலையும் நம்ம குழியில விழுந்து மூழ்கி போயிருப்போம். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற இந்த உலகம் அநேக தீமையினால் நிறைந்திருக்கிறது. எப்போ யாரை விழத்தள்ளலாம், எப்போ ஆண்டவர் நம்ம ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற அந்த உறவுல ஒரு விரிசலை கொண்டு வரலாம், அதுல இருந்து நம்மளை முற்றிலுமாக ஒரு மன நிம்மதி இல்லாம ஒரு சமாதானத்தை இழக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்து நம்மளை ஆண்டவரிடத்திலிருந்து விலக்கிடலாம், தூர கொண்டு போயிடலாம் என்று அநேக சத்துருக்கள் நம்மளை சுத்தி இருக்கிறது. அதன் மத்தியிலும் கர்த்தர் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் அனுதினமும் பாதுகாத்து கிருபையாக நடத்தி வருகிறார். அநேக காரியத்துல அவர் நம்ம கூட இருக்கிறதுனாலதான் அந்த பெரிய மதிலையும் நம்ம முன்னாடி ஒரு மலை போல் இருக்கிற பிரச்சனையும் நம்ம தாண்டி வர முடிகிறது. இல்லாட்டா நம்ம விழுந்து போயிருப்போம். நாம விழணும் என்று சத்ரு நினைத்து கொண்டிருக்கிறான். சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு பலவீனம் வருகிறது, ஒரு மன வேதனை வருகிறது, நம்ம என்ன செய்வ தெரியல, அதிலிருந்து எப்படி தப்பிக்கணும்னு தெரியல. ஆனா நம்ம மனிதரிடத்துல ஓடுகிறத விட கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து அவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும்போது நிச்சயம் கர்த்தர் அந்த பெரிய போராட்டத்தையும் அதிலையும் கர்த்தர் நம்மளை தாண்டி வர கிருபை செய்வார். நம்ம வனாந்தர பாதைன்றது நம்ம வாழ்க்கையில சில நேரம் கர்த்தர் அதை அனுமதிப்பதில்லை. சில நேரங்கள்ல நம்மளே அந்த வனாந்தர பாதையில நடக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அந்த வனாந்தர பாதை நடக்கும்போது அநேக வேதனைகளும் போராட்டங்களும் நம்ம வாழ்க்கையில இருக்கும். எல்லாரும் அதை கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆனாலும் ஆண்டவருடைய அனுக்கிரகத்தினாலும் அவருடைய பெரிய கிருபையினாலும் அந்த வனாந்தர பாதையை கர்த்தர் நமக்கு கடக்க செய்வார், கடக்க உதவி செய்வார். அதை நம்ம விசுவாசிக்கணும். ஏன்னா இந்த வனாந்தர பாதையில யாருமே இருக்க மாட்டாங்க.
ஒரு யாருடைய உதவியும் இருக்காது. நம்ம ஒரு புலம்பலா ஒரு புலம்பிக் கொண்டிருப்போம். யார்கிட்ட போய் நான் என் வேதனையை சொல்லுவேன், யாரிடத்துல போய் என் கஷ்டத்தை நான் சொல்லுவேன், இப்படிப்பட்ட ஒரு நிலைமை எனக்கு இருக்கிறதே அப்படின்னு நம்மளே நம்மகிட்ட அப்படியே புலம்பிக் கொண்டே இருப்போம். ஆனாலும் ஆண்டவர் இந்த மாதத்துல நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, வாக்குத்தத்தம், உன் புலம்பலை நான் ஆனந்த களிப்பாக மாற்றுவேன். சங்கீதம் 30வது அதிகாரம் 11வது வசனத்துல, உன் புலம்பலை நான் ஆனந்த களிப்பாக மாற்றுவேன் என்று. இந்த வனாந்தர பாதையில யாரும் இல்லையே என்று நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். என் குடும்பத்தின் நிலைமை அப்படி இருக்கு, என் பிள்ளைகளுடைய நிலைமை இருக்கு, நான் என்ன செய்வேன் அப்படின்னு நீங்க புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆகாருக்கும் ஒரு வனாந்தர பாதை இருந்தது. உறவுகளால் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. தன்னுடைய குழந்தையை வைத்துக்கொண்டு ஒரு வனாந்தர பாதையிலே ஆகார் நடந்தாள். அவளுக்கு யாருமே இல்லை உதவி செய்ய. அவ தான் வச்சிருக்கிற தண்ணீரும் அது குறைஞ்சு போயிட்டு, நான் என்ன செய்வேன், இந்த தண்ணீரும் குடிக்க இல்லை, என் பிள்ளை இறப்பதை நான் பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லி அந்த ஒரு செடியின் கீழே பிள்ளையை வச்சுட்டு அவ தூரமா போய் அழுதாள் என்று நம்ம வாசிக்கிறோம். கூக்குரலிட்டு அழுதாள். அவளுடைய புலம்பல் சத்தத்தை கேட்க யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கலாம். ஒரு புலம்பல் சத்தம் யாருக்கும் கேட்கல, யாருக்கும் கேட்கல பிரதர். என்னுடைய புலம்பல் வேதனையை, என் கண்ணீரை, பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, என் கணவனை குறித்து, மனைவியை குறித்து, தாய் தகப்பனை குறித்து நான் அழுகிற ஒரு கூக்குரலின் சத்தம், புலம்பல் யாருக்கும் கேட்கல. ஆனாலும் ஆண்டவர் அந்த சத்தத்தை கேட்டார். ஆகாருடைய பிள்ளையை கூக்குரல் அழுகிற சத்தத்தை, ஆகாரின் சத்த அழுகையையும் பிள்ளைகளுடைய அழுகையையும் கர்த்தர் கேட்டார். கர்த்தர் இறங்கி வந்து, பயப்படாத, உன் பிள்ளையின் சத்தத்தை நான் கேட்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த வேளையில ஆகாரை போல நம்ம அநேக நேரங்களில் ஒரு வனாந்தர பாதையில் நடக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் நம்மளுடைய புலம்பலை கர்த்தர் நிச்சயம் ஆனந்த களிப்பாக மாற்றுவார். ஆகார தூக்கி எடுத்து, உன் பிள்ளையை நான் 100 சந்ததியாக உருவாக்குவேன், பெருக பண்ணுவேன். அவளுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அவள் ஒரு துறவியில போய் அந்த தண்ணீரை எடுத்து அவ குடிக்க வேண்டியதா இருந்தது. அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு ஊற்றை ஏற்படுத்தி அந்த துறவியில எடுத்து அந்த தண்ணீரை அவ குடித்தாள். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க, உங்களுக்கும் என்ன செய்வது என்று தெரியாம இருந்து கொண்டிருக்கலாம்.
நான் எப்படி இந்த வேதனையை கடந்து போவேன், இந்த கண்ணீரை எப்படி கடந்து போவேன் என்று நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். உங்களுடைய கண்கள் திறக்கப்படும். கர்த்தர் சொல்வார், இதான் வழி, இதான் உனக்காக நான் கொடுத்திருக்கிற தண்ணீர், இதை நீ குடி, உன் ஜீவன் பாதுகாக்கப்படும், உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்படும், நான் உன்னோடு இருந்து உன்னை நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நீங்க எதையோ நினைச்சு கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த மாசத்துல அதற்கான ஒரு முடிவை நினைச்சு ஏங்கி கொண்டிருக்கலாம். நிச்சயம் கர்த்தர் அதை உங்க வாழ்க்கையில செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் அன்பு தகப்பனே, உம்மை துதிக்கிறேன், சோத்திரிக்கிறேன்ப்பா. உம்முடைய பிள்ளைங்க ஆண்டவரே ஒரு புலம்பி கொண்டிருக்கலாம். எதிர்காலத்தை குறித்தும் தன்னுடைய வாழ்க்கையை குறித்தும் கடன் பிரச்சனையை குறித்தும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்தும் அவங்க புலம்பி கொண்டிருக்கலாம்ப்பா. அவங்க புலம்பலை நீங்க ஆனந்த களிப்பாக மாற்றுங்கப்பா. அவங்க வாழ்க்கையில எதை நினைச்சு வேதனைப்பட்டு கண்ணீரோடு இருக்கிறாங்களோ அதை எல்லாவற்றையும் நீங்க கிருபையாக மாற்ற போற ஆண்டவரே தயவுக்காக உம்மை நான் துதிக்கிறேன், சோத்தரிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில இந்த மாசத்துல ஒரு வாசலை அவங்களுக்கு திறந்து ஆண்டவரே அவங்க புலம்பலுக்கு ஒரு முடிவை கொண்டு வாங்க. அவங்க வாழ்க்கையில ஆனந்தத்தை சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மாற்ற உமரால முடியும் அப்பா. நான் விசுவாசிக்கிறேன். உம்முடைய தயவுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளை தாங்குவதாக. ஆசீர்வதியும் பலப்படுத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.